ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னே. அதிரை நிழலுக்காக நம்ம நேர்காணல் இன்று இணைப்பவர் அதிராம்பட்டினம் நகர திமுகவின் மேற்கு பகுதி செயலாளர் ஜனாப் SH Aslam அவர்கள். எதற்காக வேண்டி நம்முடன் இணைகிறார் என்றால், அதிராம்பட்டினம் நகரத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் நம்ம ஊரில் இல்லை. அதை பெரும் கவலை கொண்டு அவர் பல வழிகளில் முயற்சி பண்ணுறாரு. அதை நகர்மன்ற உறுப்பினர், அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அனைத்து முகல்லாக்கு நம்ம கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். கண்டிப்பாக நிறைவேறும் என்று சொல்கிறார். வாங்க நேரடியாக நம்ம கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா.
இன்றைக்கி அதிரை நிழலில் ஒரு நியூஸ் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? அதை நீங்கள் பல வகையில் முயற்சி பண்ணுறீங்கன்னு நாங்கள் அறிகிறோம். அதை பற்றி நம்ம அதிரை நிழல் வாசகர்களுக்கு சொல்லுங்கள்.
இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை நான் 2-3 தடவை நேரடியாக போய் அந்த ராஜா மடத்தில் போய் பார்த்துருக்கேன். அப்போ மக்கள் படக்கூடிய கஷ்டம். நானுமே எங்கள் வீட்டில் வந்து என்னுடைய மகளோட ஒரு தடவை போய் பார்த்தேன். அப்போ அதில் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட சில கருத்துக்களை கேட்டுக்கிட்டு நேராக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவங்கள்ட்டையும் போய் அதிராம்பட்டினத்தில் இது மாதிரி இல்லை அப்படிங்கிறத எம்எல்ஏ நம்மளும் ஒரு கோரிக்கையாக கொடுத்தோம். அதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ சமீபத்தில் வந்து நம்மளுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அண்ணன் அவர்கள் வந்து இந்த மண்டல பொறுப்பாளராக சட்டமன்ற தொகுதியுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருக்கிறதுனால ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பட்டுக்கோட்டையில் வந்து ஒரு திருமண மண்டபத்தில் வந்து நிர்வாகிகள் அழைச்சி என்ன கோரிக்கை உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது முதல் கோரிக்கையாக இந்த விஷயத்தை நம்ம எடுத்து சொன்னோம். அதிராம்பட்டினத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் போய் கிராமத்தில் போய் அங்கே எந்த வசதியுமே இல்லாமல் மக்கள் சிரமப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால அதை கூடவே 2-3 பேர் நோட் பண்ணுறதுக்காக அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அதை முதல் கோரிக்கையாக அவங்களும் எழுதிக்கிட்டாங்க. கண்டிப்பாக அதை நான் செய்ய சொல்கிறேன்னு சொல்லிட்டு அமைச்சருடைய வாயாலே சொன்னாங்க. அந்த கோரிக்கையை நான் ஆரம்ப சுகாதார நிலையத்தை அங்கே ஏற்படுத்தி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதனுடைய அடிப்படையில் நம்ம என்ன செஞ்சோம்னு சொன்னால், எங்கள் மேற்கு நகர பகுதியில் இருக்கக்கூடிய எங்களுடைய 14 வார்டு கவுன்சிலர்களுக்கும் நம்ம என்னுடைய லெட்டர் பேட்லேயே கொடுத்து நீங்கள் வரக்கூடிய நகரமன்ற கூட்டத்தில் இதை ஒரு தீர்மானம் வச்சு கொடுத்தோம்னு சொன்னால் அமைச்சருக்கும் ஒரு இலகுவாக இருக்கும் இந்த திட்டத்தை நிறைவேற்றணுங்கிறதுக்காக கவுன்சிலர்கிட்ட மட்டும் கொடுக்காம நம்ம வந்து ஜமாத்தை நம்ம விட்டுட்டு நம்ம இதுவரை எதுவுமே செய்யலை. நம்ம ஒரு பொதுக்கூட்டம் போட்டால் கூட அவங்க கட்சிக்கு சாராதவர்களாக இருந்தாலும் கூட அவர்களையும் மேடையில் உட்கார சொல்லி கண்ணியப்படுத்துறது, நோட்டீஸில் அவங்க பேர்களை போடுறது, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது இந்த ஊரில் எல்லாருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் ஜமாத்து தலைவர்களுக்கும் நேரடியாக போய் இந்த கோரிக்கையை நீங்களும் கொடுத்தீங்களாக்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும், இது அவசியமான தேவைங்கிறது மாதிரி ஜமாத்து தலைவர்கள் அந்த வார்டு கவுன்சிலர்களுக்கெல்லாம் நேரடியாகவே என்னுடைய லெட்டர் பேர்லேயே லெட்டர் டைப் பண்ணி நீங்களெல்லாம் இந்த கோரிக்கையை நகராட்சியில் கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றி அமைச்சர் கொடுத்தோம்னு சொன்னால், ஏன்னா அமைச்சர் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு. அதன் அடிப்படையில் ஏறத்தாழ ஒரு நாங்கள் இதுக்கான ஒரு வருஷமாகவே இந்த முயற்சியில் இருக்கோம். நிச்சயமாக இன்றைக்கு நடக்கக்கூடிய முதல்வருடைய ஆட்சியில் கண்டிப்பாக அதை செயல்படுத்தி தரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் இன்றைக்கி போய் நேரடியாக ஒரு மக்கள் படக்கூடிய அவதிகளை கஷ்டங்களை ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தீங்க இருந்தீங்க. அது உண்மையிலேயே வந்து இப்போ போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்து அது வந்து அரசு அதிகாரிகளுடைய பார்வைக்குப்பட்டு இன்னும் இலகுவாக நிச்சயமாக நடக்கும். இதில் வந்து நம்ம வந்து யாரையும் குறை சொல்கிறதுக்காக ஒன்றும் இல்லை. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஏன்னா நகராட்சி வந்து புதிய கட்டடம் கட்டி வந்து இப்போது வேறு இடத்துக்கு மாற போகிறாங்க. இப்போ இந்த பழைய கட்டடத்தில் அது வந்துச்சுன்னு சொன்னால் பஸ்ஸை விட்டு கர்ப்பிணிகள் வந்து போகிறதுக்கு எல்லாத்துக்குமே வசதியாக இருக்குங்கிறதுனால அந்த ஒரு இடத்துல வரணுங்கிற மாதிரி எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கிறது அடிப்படையில் அதை நம்ம ஜமாத்து மூலியமாகவும் கவுன்சிலர் மூலியமாகவும் இந்த கட்டடத்தில் அது வந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஊர் மக்களுக்கு, ஒரு சுற்றி உள்ள கிராம மக்களுக்கு, அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு இது இலகுவாக இருக்குங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட உயர்ந்த நோக்கத்தோட இந்த ஒரு திட்டத்தை நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இப்போ நடக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் கண்டிப்பாக இது நிறைவேறும். நாங்கள் இந்த கோரிக்கையை அமைச்சர்கிட்ட நேராக கொடுத்துட்டோம். அமைச்சர் வந்து தேர்தல் வாக்குறுதியாக அதற்கு முன்னாடியே இது செஞ்சு தரதுக்காக ஏற்பாடு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏண்டா பன்னெடுங்காலமாக அந்த கர்ப்பிணி பெண்கள் படக்கூடிய அவதிகளை இன்னைக்கு நம்ம நேரடியாக கண்டு அதை பிரசுரித்தோம். கண்டிப்பாக உங்களுடைய நோக்கம் நல்ல நோக்கம் கண்டிப்பாக நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனுடைய பிரார்த்திக்கிறோம். அமைந்த பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் கண்டிப்பாக அதிகாரிகளும் அமைச்சர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றாங்க. மேலும் மேலும் நீங்கள் நம்ம ஊருக்கு முன்னேற என்னென்ன தேவைகளோ அதை கண்டிப்பாக நீங்கள் பெற வேண்டும் என்று நாங்கள் அதை அதிரை நிழல் சார்பாக உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். எல்லா புகழும் இறைவனுக்கு.
ரொம்ப நன்றி. ஒன்றும் இல்லை, இது வந்து மேற்குக்கு உள்ள திட்டம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அதிராம்பட்டினமும் கிழக்கு மேற்கு எதுவாக இருந்தாலும் அதை சுற்றி உள்ள கிராம மக்களுக்காக தான் இந்த திட்டத்தை நம்ம கேட்கிறோம்.
ஏன்டா அந்த பெண்கள் சொன்னது காலையில் நாங்கள் வந்து 7 மணிக்கு நாங்கள் வந்துடுறோம், 5 மணிக்கு தான் வீட்டுக்கு வரணும், ஒரு தண்ணி கூட இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த இதை வந்து ரொம்ப வேதனையோடு நம்ம அதிரை நிழல்ல பதிஞ்சோம். கண்டிப்பாக அரசு அது அதிகாரிகளுடைய பார்வைக்கு கண்டிப்பாக செல்லும். உங்களுடைய ஒரு கடும் முயற்சி கண்டிப்பாக கூட்டு முயற்சியாக இருந்தாலும் அதை நம்ம வரவேற்போம். உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக நிறைவேறும். எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.